அடுத்து பாத்தீங்கன்னா ஜக்கி வாசுதேவ் என்ற ஈசா யோகா இப்ப வந்து பரபரப்பா ஓடிக்கொண்டிருக்கின்றது. ஈசா யோகா மையம் என்ற பெயரில் வைத்துக் கொண்டு துறவரத்தை நாங்கள் கற்றுத்தருகின்றோம், பிரம்மச்சரியமா நீங்க போய் நிறைய வந்து அந்த அமைதியை தேடுங்க, உள்ளத்துக்கு அமைதி தர்றோம் அமைதி தர்றோம், மன நிம்மதி உங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லி அழைக்கின்றாரு. என்ன நிலைமை அப்படின்னு பார்த்தா, மன அமைதி தேடி போனவர் ஏகாத்ரா சாமி, அங்க போய் சாமியார மாறிட்டாரு. கடைசியில பார்த்தா ஆளு மர்மமான முறையில செத்து கிடக்கிறாரு. என்னன்னு கேட்டா தற்கொலை பண்ணிட்டாருன்ட்டாங்க. இப்பதான் ஒவ்வொன்னா வெளியே வருது. ஏழு வருஷம் அந்த ஈசா யோகா மையத்தினுடைய ஒருங்கிணைப்பாளராக இருந்த ஒரு சகோதரர் இப்ப வெளியே வந்து பேட்டி கொடுக்கிறாரு. அவருக்கு வந்து அநியாயத்துக்கு போதம் இருந்த உள்ள ட்ரக்ஸ் கொடுத்து அவரை மெண்டல் ஆக்கி விட்டு இவங்க தான் சாவடிச்சது, அவர் வந்துகிட்டு செத்து போனால தற்கொலை பண்ணிக்கிட்டு செத்துட்டாருன்னு சொல்ல வச்சு அவருடைய உறவினர்களே சொல்ல வச்சுட்டாங்க என்று சொல்லி குற்றச்சாட்டு. மன நிம்மதி எங்க கிடைக்குதுன்னு எப்படி கிடைக்குதுன்னு விளங்கிச்சா அப்ப மக்களுக்கு?
சுவாமி ஏகாக்ரான்னு சொல்லி ஒருத்தர் இறந்தாரு. ஏகாக்ரா ஏகாக்ரான்னு சொல்லி ஒருத்தர் இறந்தாரு. அவர் வந்து அதிகப்படியான சுவாமி சுவாமி அவர் அவர் அதிகப்படியான ட்ரக் யூஸ் பண்ணி இறந்ததாக அவங்க தரப்புல இருந்து சொல்லப்பட்டது. எனக்கு அந்த வகையில் அவங்க ஒருத்தர் அவங்களுடைய சித்தப்பாவை யாரோ ஒருத்தர் என்கிட்ட வந்து பேசினாரு.
எப்படி மன நிம்மதி கிடைக்குதுன்னு விளங்குதா? ட்ரக்ஸ் கொடுத்து மன நிம்மதி கொடுக்குறாங்களாம், பாத்துக்கிறீங்க. இப்படி வந்துகிட்டு என்னன்னு கேட்டா அதுக்கு விளக்கம் சொல்றாங்க. அது வந்து கொஞ்சம் ஆள் லூசா இருந்தாரு, அந்த பைத்தியத்துக்கு வந்து மாத்திரை சாப்பிட்டாரா, மாத்திரை டோஸ் அதிகமாயிருச்சான், அப்படித்தான் அவர் செத்து போயிட்டாரு அப்படின்றாங்க. அப்ப பிரம்மச்சரியாரா போய் சாமியாரா இருக்கிறவங்கள பைத்தியக்காரன் சொல்ல வரியா? அப்படி சொல்லு, அதுதான் உண்மையா இருக்கும். அப்ப ரெண்டுல ஏதாவது ஒண்ணுதானே உண்மையா இருக்கணும். ஒண்ணு அவன் பைத்தியமானவன சாமியார், அப்ப பைத்தியங்கள் ஃபுல்லா சாமியார்னு சொல்லு, சாமியார் ஃபுல்லா ட்ரெஸ் அடிக்கிறான்னு சொல்லு, ரெண்டுல ஏதாவது ஒண்ணுதானே உண்மையா இருக்கும். அப்ப இவர்களுடைய நிலைமையை பாத்தீங்கன்னா துறவரம் போறாங்க. துறவரம் என்ற உள்ள போய் பார்த்தா எல்லாம் டைல்ஸ் பளிங்கில மின்னு துறவரம் போறவங்களை ஃபுல்லா இந்த ஒருங்கிணைப்பாளர் அழகா விளக்குறாருங்க. வர்ற பாட்டி எப்படிப்பட்ட பாட்டின்னு முதல்ல பாப்பாங்களாம். பெரும்பாட்டியா இருக்காங்க, பிரம்மச்சரியத்தை சொல்லி கொடுத்து சொத்து எழுதி வாங்கிரு. துறவரம் கேட்டா என்னத்தை நீ துறந்த? துறவரம் என்று நீ சொல்வாயானால் நீ என்னத்தை துறந்தாய் சொல்லு பாப்போம். எதை நீ துறந்தாய்? ஒன்னையும் துறக்கல. வனசரகத்திற்கு உட்பட்ட இடங்களை கொள்ளையடிச்சு அம்புட்டையும் ஆக்கிரமிப்பு பண்ணி யானைகளுடைய பாதைகளை ஆக்கிரமித்து அடைத்து டோட்டலா நீ வந்து உன்னுடைய யோகா மையத்தை கட்டி வைத்திருக்கின்றாய்.
வழக்கு இருக்கின்றது, உயர் நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கின்றது, வழக்கு போட்டிருக்கின்றார்கள். துறவரமா கேட்டா ஸ்கூல்ல படிக்கக்கூடிய பையனுக்கு ஏழு லட்சம் ரூபாய் பீஸ். ஆனா ஒன்னாம் கிளாஸ் படிக்கிறவனுக்கு ஏழு லட்சம் ரூபாய் கணக்கு பண்ணிக்கிறீங்க. அதுக்கு மேல போக போக என்ன ஆகும்? துறவரமா கேட்டா நாங்க எல்லாத்தையும் திறந்துட்டோம் என்று சொல்லி மக்களை ஏமாற்றி மக்களை மூடர்களாக்கி பிரம்மச்சரியம் என்ற பெயரில் இவர்கள் அடிக்கக்கூடிய கூத்து இருக்கின்றது கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. எல்லாத்துக்கும் மொட்டை அடிக்கலாம். இதே இந்த ஜக்கி வாசுதேவ் என்பவர் தன்னுடைய மகளுக்கு ரொம்ப பிரம்மாண்டமா பயங்கரமா கல்யாணம் பண்ணி வைக்கிறான். ஏன்னா உன் பிள்ளைக்கு வந்து பிரம்மச்சரிய வாழ்க்கை வேணாம், அவனுக்கு அவளுக்கு புருஷன் வேணும், உன்னுடைய மகளுக்கு நீ மொட்டை அடிக்க மாட்ட, உன்னுடைய மகளை கொண்டு போய் பிரம்மச்சரியத்தில் இறக்கி விட வேண்டியதுதானே. அப்ப உன்னுடைய மகள் வந்து சுகபோக வாழ்க்கை வாழ வேண்டும். ஓ யூசா யோகா மையத்தில் இருக்கிறவங்க பிள்ளை மொட்டை அடிக்கணுமா? அவர்களுடைய பிள்ளைகள் எல்லாம் பைத்தியமா தெரிய வேண்டுமா? பதினாலு வயசு பையனுக்கு பிரம்மச்சரியம் கத்து கொடுத்திருக்காங்க. அவன் பதினாலு வயசு பையன் பிரம்மச்சரியனா போறான். ஏன்னா முதல்ல மைனர்னு சொல்லிக்கிட்டு தெரிவிங்களா, உங்களுக்கு தான் பதினெட்டு வயசு முடிஞ்சாத்தனடா மைனரு மேஜரு. அப்ப பதினெட்டு வயசு முடியாத ஒருத்தவன பிரம்மச்சரியத்துக்குள்ள எப்படி நுழைச்ச? எந்த சட்டம்? சட்டம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? எல்லா அயோக்கியத்தனங்கள் தான் இங்கே அரங்கேறி கொண்டிருக்கின்றது. இந்த மாதிரியான அயோக்கியத்தனங்கள் எல்லாத்தையும் ஆன்மீகத்தின் பேரால் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதுதான் நல்வழி, நேர்வழி, உங்களுக்கு மன அமைதி கிடைக்கும், மன நிம்மதி கிடைக்கும் என்று சொல்லி ஊரை இயக்கக்கூடிய வேலையை பார்த்துக் கொண்டிருக்கின்றான். மாடுகளுக்காக பரிந்து பேசக்கூடிய நாட்டில் மனிதர்களுக்கு உண்டான கேடுகளை கேட்பதற்கு கேட்பார் இல்ல. அப்படிப்பட்ட நிலைமைதான் இருக்கு. இதே ஒரு மாடு வந்து ரோட்ல வந்துகிட்டு எவனாவது ஒரு சின்ன கீறல் போட்டான்னா உடனே ஆயிரம் பேர் திறந்துருவாங்க. மாட்டுக்கறி எப்படி நீ வந்து மாட்டு கீறி விட்டன்னு. மனிதர்கள் என்பதனால் இங்கே வந்துகிட்டு மனித உயிர்களுக்கு மதிப்பில்லாத நாடாக ஒரு நாடு போய் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். இதுல பாருங்க, இது வன்மையா கண்டிக்கப்பட வேண்டிய ஒன்று. இதுக்கு எதிரான விழிப்புணர்வு பிரச்சாரத்தை மக்கள் செய்ய வேண்டும். இதுல நீங்க கவனிக்க வேண்டிய மற்றொரு அம்சம் என்னன்னா, இந்த ஹெச் ராஜா என்பவன் போறான், அவன் பேட்டி கேட்கிறாங்க. அதோடு மட்டுமே சொல்றாரு என்னவா, தொண்ணூத்தி ஒன்பது சதவீத மக்கள் வந்து நம்மளை நிராகரித்து விட்டார்களாம், ஒரே ஒரு சதவீதம் தான் நம்ம இருக்கிறோமா, ஒரே ஒரு சதவீதம் பாத்துக்கிறீங்க. ஒரு சதவீதம் இருக்கக்கூடியவர்கள் நம்ம ஒரே ஒரு சதவீதம் சொல்றீங்களே. அப்ப கேக்குறாரு அந்த நிகழ்ச்சி நடத்தவரே, ஒரு சதவீதம் சொல்றீங்க, மாநாட்டுல எத்தனை லட்சம் பேர் வந்தாங்க தெரியுமா அப்படின்றாரு. இல்ல நோ டூ, நான் ஏற்றுக்கொள்ளவில்லை இதை அப்படின்றாரு. அதை நான் ஏத்துக்கிற மாட்டேன், ஒரு சதவீதம் தான் அப்படின்றாரு. ஒரு சதவீதத்தை வச்சுக்கிட்டு இப்ப நான் சவால் வேணா வருவோம், நாங்க ஒரு சதவீதம் தானே, நாங்க வந்து ஒட்டுமொத்தமா புறக்கணிச்சாங்கல்ல மக்களு, நீங்க என்ன செய்யுங்கன்னா தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம்ல நீங்க, நாங்க ஒரே ஒரு சதவீதம் மக்களை வந்து திருச்சியில கூட்டணும். எத்தனை லட்சக்கணக்கான பேர் வந்தாங்கன்னு பாத்தீங்க, சரியா? இப்ப நீங்க தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம், இப்ப இதை விட தொண்ணூத்தி ஒன்பது மடங்கு கூட்டணும் பார்க்கணும். கூட்டுவீங்களா? அதுக்கு உங்களுக்கு வக்கு இருக்கா? நாங்க ஒரு சதவீதம் கூட்டினோம்ல, இந்த ஒரு சதவீதம் என்று எத்தனை லட்சம் பேர் வந்தார்களோ சவாலா விடுறோம். நீ வந்து எத்தனை லெட்டர் பேடு கட்சி வச்சிருக்கீங்க எல்லாத்தையும் கூப்பிட்டுக்கோ. ஏபிசிடில இருபத்தி ஆறு எழுத்துலயும் அமைப்பு வச்சு நடத்துறீங்கல்ல, அம்புட்டு பேரையும் கூப்பிடு. Thowheedh ஜமாத்துக்கு எதிராக உள்ள அனைத்து இஸ்லாமிய இயக்கங்களையும் கூப்பிட்டுக்கோ. நீ எல்லாம் சேர்ந்து நாங்க கூட்டினோம்ல சிறுக்கு ஒழிப்பு மாநாட்டுல, ஏகத்துவத்தை சொல்லக்கூடிய கூட்டம் அது, சிறுக்கை ஒழிப்பதற்கு உண்டான ஒரு கூட்டம் அது. அந்த மாதிரி கூட்டின கூட்டத்துல அந்த அளவுக்கு வேணாம், அதுல ஒரு பத்து சதவீதம் கூட்டி காட்டி பார்ப்போம். பகிரங்க அறைகூவல் விடுகின்றோம். கூட்ட முடியுமா? எதுக்கு பேச்சு இந்த வெட்டி பேச்சு எதுக்கு? அடுத்து சொல்றாரு, சிறுக்கு ஒழிப்பு மாநாட்டுல ஒரு உடன்பாடு இல்லையா? எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா பன்முகத்தன்மையோட மக்கள் இருக்கிற ஒரு ஊர்ல, ஒரு தேசத்துல, ஒரு நாட்டுல சிறுக்கு ஒழிப்பு மாநாடு நடத்தி நம்ம எல்லாருடைய மனதையும் புண்படுத்திட்டோமா? பாத்துக்கிறீங்க.
முதலா முதலாவதாக அவர்கள் செய்த அந்த மாநாட்டு அந்த மாநாடு அந்த மாநாட்டினுடைய தலைப்பு அல்லது அந்த அந்த அமைப்பினுடைய செயல்பாடுகள்ல எங்களுக்கு உடன்பாடு கிடையாதுங்கிறத முதல்ல நான் பதிவு செய்து கொள்கின்றேன். என்னை பொறுத்தவரையும் எங்களுடைய கட்சி அல்லது எங்களுடைய அமைப்பு இது போன்ற ஒரு பன்முக சமூகத்தில் இந்த மாதிரியான விஷயங்களை எடுப்போமா? நிச்சயமாக எடுக்க மாட்டோம்.
சிறுக்கு ஒழிப்பு மாநாடு நடத்தினா யாருடைய மனது புண்படும்? இவர் மனது புண்பட்டு இருக்கு, இவருக்கு அதுல உடன்பாடு இல்லை. சைத்தான் தான் புண்படுவான், சரியா? சைத்தானுக்கு தான் சிறுக்கு ஒழிப்பு மாநாட்டுல உடன்பாடு இருக்காது. அப்ப இவருக்கு உடன்பாடு இருந்தால்தான் நம்ம ஆச்சரியப்படணும். என்னடா உடன்பாடு, இவருக்கு உடன்பாடு இருக்க வாய்ப்பு இல்லையே, நம்ம உண்மையிலே ஆச்சரியப்பட்டிருப்போம். இது வந்து சைத்தான் உடன்படவே மாட்டான் சிறுக்கொழிப்பு மாநாட்டுக்கு, சரியா? அந்த அடிப்படையில் சைத்தான் சிறுக்கொழிப்பு மாநாட்டுக்கு நான் உடன்படவில்லை என்று சொல்லி உண்மையை ஒப்புக்கொண்டதற்கு நன்றி, நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். சிறுக்கொழிப்பு மாநாட்டுக்கு உடன்பாடு இல்லைன்றாரு, சரி ஓகே, நீ சிறுக்கு வளர்ப்பு மாநாடு நடத்துங்க போங்க. பன்முகத்தன்மை உள்ள மக்கள் வாழ்ற இடத்துல இப்படிப்பட்ட மாநாடுலாம் நடத்தக்கூடாது நோ அப்படின்னு நீ இல்ல நடத்துங்க, சிறுக்கு வளர்ப்பு மாநாடு நடத்துங்க. தெரிஞ்சு வச்சுப்ப நீ இந்த பன்முகத்தன்மை கொண்ட மக்களிடத்துல எப்படி நடக்க வேண்டும் என்று இதுக்கு முன்னாடி நீங்க நடந்து காட்டினீங்களே, அதெல்லாம் நாங்க மறக்கல. எந்த அளவுக்கு ராமேஸ்வரத்தை புண்ணிய பூமியா அறிவிக்க சொன்னார், விளங்கிருச்சா? சிறுக்கொழிப்பு மாநாட்டை இப்ப ஏன் இவர் எதுக்குறாருன்னு அந்த அஜெண்டாக்கு எதிராக தானே இருக்குது. புண்ணிய பூமியை அறிவிச்சா அங்க உள்ள பள்ளிவாசலாம் இடிச்சு தள்ளி போடுவாங்க. நீ புண்ணிய பூமியாக காபத்துல்லாக்கு போட்டியா நீ அறிவிக்க சொன்னீங்க, அப்ப வந்துகிட்டு சிறுக்கு எப்படி பன்முகத்தன்மை காட்டுறாங்க. அல்ல ஒருத்தனை மட்டும்தான் அவங்க அப்படிலாம் சொல்லக்கூடாது, ஓ ராமேஸ்வரம் ராமருக்கு கோயிலை கட்டு என்று சொல்லி, அதே மாதிரி வந்துகிட்டு அந்த இயேசுவின் நீரோடையும் டிவிடி வெளியிட்டார்.
சந்தியாகப்பர் தேவாலய தேராட்டத்துல போய் இழுத்தாரு, தேர் இழுத்தாரு. அப்பயே வந்து சரி இதுதான் பன்முகத்தன்மை விளங்கிருச்சா? இப்ப ஏன் சிறுகுளிப்பு மாநாட்டை இவர் எதுக்குறான்னு விளங்கிருச்சா? அதே மாதிரி வந்து திருவாவடுதுறை ஆதீனத்துல போய் ஆசி வாங்கினாரு. பன்முகத்தன்மை, பன்முகத்தன்மை உள்ள இடத்துல சிறுக்கை எதிர்த்து பேசக்கூடாது, விளங்கி போச்சு. இதுக்காக தான் இவர்கள் செய்திருக்கின்றார்கள். அப்ப இந்த மாதிரி இவர் செய்ய செஞ்ச அட்டூழியங்கள் கொஞ்ச நஞ்சம் கிடையாது. அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கக்கூடிய விஷயத்தை அப்பட்டமாக செய்தார்கள். பழனி பாத யாத்திரை போகக்கூடியவங்க வந்து அடிபட்டு இறந்துடுறாங்களாம் இருட்டுல. அதனால ஒளிரும் குச்சிகள் கொடுத்தாங்க. நல்ல வெளிச்சத்துல போய் நல்லபடியா சிறுக்கு வச்சுட்டு வரணும். பாதி போற வழியில செத்து பண்ணீங்கன்னா பாவம் வைக்க முடியாது, சிறுக்கு வைக்க முடியாதுங்க என்று சொல்லி தமுக சார்பா குச்சி கொடுத்தீங்களே, அது நரகத்தினுடைய கொல்லி குச்சியாக கொடுத்தீர்களே, உங்க கையால கொடுத்தீங்களே, விளங்கிருச்சா? சிறுக்கொழிப்பு மாநாடு ஏன் அதுக்கு உடன்பாடு இல்லைன்னு. அதே மாதிரி இன்னும் அல்லாவுக்கு இணை கற்பிக்கக்கூடிய எவ்வளவு வேலைகள் கன்னி பீவி தர்காவுக்கு போஸ்ட் அடிச்சதுல இருந்து, மௌலூது நாசா தமுகவுடைய நிர்வாகத்துல கொடுக்க சொன்னதுல இருந்து, ஜோதி பாசு போட்டோக்கு அஞ்சலி செலுத்ததுல இருந்து, இப்படி அல்லாஹ்க்கு இணை கற்பிக்கக்கூடிய வேலைகளை செய்தீர்களே. சாய்பாபா செத்து போனதுக்கு போஸ்ட் அடிக்கிறான், இரங்கல் போஸ்ட். சாய்பாபா யாரு? தன்னை கடவுள் என்று சொன்னான். தன்னை கடவுள் என்று சொல்லி மக்களுடைய காசை சுரண்டின அந்த நபர் இறந்து விடுகின்றார். அவருடைய இறப்புக்கு சாய்பாபாவினுடைய பிரிவினால் பிரிந்து வாடக்கூடிய அவர்களுடைய அந்த பக்த கோடிகளுக்கு நாங்கள் இரங்கல் தெரிவிக்கிறோம். தாமும் மாமாக்கா சர்வ அடிக்கிறிய, விளங்கிருச்சா? நல்ல வேலைக்கு பிரோன் செத்தப்ப இவங்க இல்ல இருந்ததுதான் இவங்க பிரோனுடைய பிரிவினால். ஆனா பிரோன் அப்படித்தானே சொன்னான், ஆனா ரப்புக்கும் லாலான்னா நான் தான் மேலான கடவுள்னா. பிரோனுடைய பிரிவால் வாடக்கூடிய அவருடைய படைகளுக்கு நாங்கள் வந்து ஆழ்ந்த இரங்கல் போஸ்ட் அடிச்சு விட்டிருப்பாங்க, மாமாக்கன் விட்டிருப்பாங்க. அப்ப விளங்குதா? அப்ப இவர்கள் வந்து இப்படி அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கக்கூடிய வேலைகளை, அல்லாஹ்வுடைய வேத வசனங்களை கேவலப்படுத்தக்கூடிய வேலைகளை, அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிமுறைகளை இழிவுபடுத்தக்கூடிய வேலைகளை செய்யக்கூடியவர்களுக்கு சிறுக்கொழிப்பு மாநாட்டில் உடன்பாடு இருக்காது, எங்களுக்கு தெரியும். இந்த மாதிரியான நபர்களுக்கு நாங்க செய்யக்கூடிய ஏகத்துவ அழைப்பு பணி கர்ண கொடூரமாகத்தான் தெரியும். கடைசி என்னன்னா, இந்த மாஜாகாவை பத்தி கேட்டாங்க. அந்த தமிம் அன்சாரி ஒருத்தர் எம்எல்ஏ மனிதநேய ஜனநாயக கட்சின்னு சொல்லி கேட்டோடனே குதிக்கிறார். நோ நோ இல்ல சொல்லாதீங்க, அதை வந்து மாஜாகா கிடையாது அதிமுக அப்படின்றாரு. அதிமுக ஏன்னா அதிமுகன்றது வந்து அது அவங்க வந்து அதிமுகவுடைய ரெட்டலை சின்னத்துல போட்டிட்டாராம். யாரு? தமிம் அன்சாரி. அதனால அவங்க வந்து மாஜாகா கிடையாது, அதிமுக கட்சிக்காரர் அவரு அப்படின்றாரு. இவங்க வந்து சுயமரியாதை பேணக்கூடியவராம். என்னதான் இருந்தாலும் நாங்க சொந்த சின்னத்தில போட்டிட்டோம், சொந்த சின்னத்துல ஜெயிச்சோமா இல்லையா, இதுல பெருமை வேற. நீங்க ஜெயிச்சு என்னத்த போய் அந்த சட்டமன்றத்துல கிழிச்சீங்கன்னா நாங்க அஞ்சு வருஷம் பார்த்தோம்ல. சொந்த சின்னத்துல போய் அம்மாவுடைய ஆயுட்கால அடிமையா அஞ்சு வருஷம் கிடந்தீங்களா இல்லையா? கிடந்தீங்கல்ல. என்ன மாதிரி ஜால்ரா? தானே புயல் ஜால்ரா உலகத்துல மறக்க முடியுமா? தானே புயலுக்கு அம்மா அவர்கள் வழங்கிய அந்த உதவிகளை எல்லாம் பார்த்துவிட்டு மற்ற மாவட்ட மக்களும் எங்க ஊருக்கும் தானே புயல் வராதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். தட்னாங்க, சக்கு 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 சக்குன்னு தட்னாங்க. மறக்க முடியுமா? எதுக்கு? அதாவது ஒரு ரெண்டு மாவட்டத்துல தானே புயல் தாக்கிருச்சுங்க, விழுப்புரம், கடலூர். அதுக்கு வந்து அந்த தாக்கப்பட்ட மக்களுக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ணாங்கல்ல அம்மா அவர்கள். இதை பார்த்துட்டு மற்ற மாவட்ட மக்கள் ஏங்குறாங்களாம், எங்க ஊருக்கும் தானே புயல் வந்திருக்க கூடாதா அப்படின்னு சொன்னா, நல்ல வேளைக்கு அம்மா அவர்கள் வந்து விதவை பென்ஷனை ஏத்தி கொடுக்கல. விதவை பென்ஷன் அம்மா அவர்கள் ஆயிரம் ரூபாய் ஏத்தி கொடுக்கறதை பார்த்து விட்டு மற்ற பெண்களும், கணவன் இருக்கக்கூடிய பெண்களும் எங்க கணவன்மார்களும் மண்டையை போட்டிருக்க கூடாதா என்று ஏங்கி கொண்டிருக்கிறார். வாசிச்சால் வாசிப்பாரு. இப்படி வந்து ஜால்ரா தட்டினாரா இல்லையா? இப்படி ஜால்ரா தட்டின ஆள் சொல்றாரு தமிம் அன்சாரிக்கு வந்து சுயமரியாதை வந்துட்டாருன்னு. அப்ப என்னன்னா இவர் தான் அவ்வளவு ஜால்ரா அடிச்சாரு. அம்மா அவர்கள் போடுற அனைத்து பாலையும் சிக்ஸருக்கு அனுப்பி இருக்காங்க. இவர் தான் பேசினாரு. பறவைக்கு கூட அம்மா அவர்கள் வந்து ரொம்ப இது பண்றாங்க அப்படி இப்படின்னு பேசி கடைசி என்னன்னா அதிமுக அமைச்சர்கள் எல்லாம் ஆரம்பிட்டாங்க, என்னடா இது நம்மள ஜால்ரால மிஞ்சிருவாரோ, நம்மள ஓவர் டேக் பண்ணிருவாரோ அப்படின்னு சொல்லி மிஞ்சக்கூடிய அவர்கள் பதறக்கூடிய அளவுக்கு ஜால்ரா தட்டி விட்டு பேசுறாரு. இவர் வந்து சொந்த சின்னத்துல போட்டியிடல, அதிமுக சின்னத்துல போட்டியிட்டாருன்னா அப்ப விளங்குதா? அப்ப பெருமை என்னன்னா செருப்படி வாங்கினது கன்ஃபார்ம், அடி கொடுத்ததும் கன்ஃபார்ம். அவர் வந்து வாடகை செருப்புல அடி வாங்கியிருக்காரு, நான் சொந்த செருப்புல அடி வாங்கினேன். என் சொந்த செருப்புல சாணியை முக்கிய அடிச்சாங்க, அவர் அடி வாங்கின வாடகை செருப்பு. இதுதான் டிஃபரண்ட், பாத்துக்கிறீங்க. அப்ப இது வந்து கேவலமா இல்ல, இப்படி சொல்றது கேவலமா இல்ல? அஞ்சு வருஷம் என்னத்தையாவது ஒன்னா செஞ்சு கிழிச்சிருந்தா சொல்லலாம். போய் ஜால்ரா தட்டி விட்டு கடைசியில சிறைவாசிகளுக்கு போராட்டம் நடத்தினாரு. அதுல என்ன பேசினாரு? சிறைவாசிகள் மக்கள் எல்லாத்தையும் திரட்டிட்டு சொன்னாரு, இந்த போராட்டத்தை நாம் ஏன் நடத்திக்கிட்டு இருக்கோம் தெரியுமா? நம்ம நெஞ்சம் நிறைந்த சகோதரி அம்மா அவர்கள் திரும்பவும் ஆட்சிக்கு உட்கார வைக்கிறான். இப்படி ஜால்ரா தட்டினால தமிம் அன்சாரியை பத்தி பேச உனக்கு என்ன இருக்கு? அப்ப இப்படி வந்து அவர் வந்து பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காரு. இந்த மாதிரியான நபர்களுக்கு நாங்க செய்யக்கூடிய ஏகத்துவ அழைப்பு பணி கர்ண கொடூரமாகத்தான் தெரியும். அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செஞ்ச அந்த Dhava பணி இவர்களுக்கு கர்ண கொடூரம். அதுதான நிலைமை. இதுதான் இவர் இப்ப என்ன சொல்ல வர்றாரு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல இந்த பேராசிரியர் இருந்தாருன்னா சொல்லியிருப்பாரு, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செய்தது சரியில்லையே, ஒரு பன்முகத்தன்மை மக்கள் கொண்டு வாழ்கின்ற ஒரு நாட்டிலே இந்த மாதிரி வந்து ஒரு சிலையை அடிச்சு நொறுக்கலாமா, இது வந்து இப்படி மோசமான ஒரு வேலையை செய்து கொண்டு அவர் இப்ராஹிம் அல்லாஹ்வுடைய தூதர் வேற சொல்லிக் கொண்டிருக்கிறான் இருப்பாங்க. நல்ல அல்லாஹ் காப்பாத்திட்டான். அப்ப இப்படி இருக்கின்றது நிலைமை. அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய சகோதரனை பிடிச்சு கேட்டாங்களே, அவர் வந்து இணையற்பிக்கக்கூடிய ஒரு கூட்டத்தை கவனிக்க ஏன் நீ கண்டிக்கல, தாடியை புடிச்சு கேக்குறாங்க, எப்படி நீ விட்ட என்று சொல்லி கர்ண கொடூரம் மூசா நபி செஞ்சது பாத்துக்கிறீங்க. அப்ப இந்த மாதிரி நபிமார்கள் செய்த அடிப்படையில் அழைப்பு பணி செய்யக்கூடியது கர்ண கொடூரமாக இவர்களுக்கு தெரிகின்றது என்றால் அப்ப இவர் யார் என்பது விளங்கிருச்சா இல்லையா? தெல்ல தெளிவாக விளங்குகின்றது. ஏகத்துவ எழுச்சியை பார்த்துவிட்டு இவரால் ஜீரணிக்க முடியல. ஜீரணிக்க முடியாம பெரிய அளவுக்கு மனது பாதிக்கப்பட்டிருக்கு, மனநிலை பாதிக்கப்பட்டிருக்காரு. இவருக்கு நம்ம சொல்லக்கூடிய ஒரு அட்வைஸ் என்ன அப்படின்னா, ஒரு நல்ல மனநிலை மருத்துவரா பாருங்க. ஒரு நல்ல மனநோய்க்கு பார்க்கக்கூடிய ஒரு டாக்டர்கிட்ட பார்த்து நல்லபடியா மாத்திரை வாங்கி, இல்லாட்டி அவங்களுடைய கழக கண்மணிகளாவது அவரை கூட்டிட்டு போய் நல்லபடியா வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்து மாத்திரை எதிர கரெக்டா போட சொன்னீங்கன்னா அவர் வந்து கொஞ்சம் கியூர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்மளும் அவருக்காக நம்ம துவா செய்வோம் சார். சரி, இந்த ஆன்மீக கண்காட்சியோட நம்மளுடைய சிறுகொழிப்பு மாநாட்டை ஒப்பிடுறாருங்க. எப்படிப்பட்ட அநியாயம் பாத்தீங்களா? கேட்க நாதி இல்லைன்னா என்ன வேணாலும் பேசுவாரா? இந்த ஆன்மீக கண்காட்சி என்ற பேர்ல அவ்வளவு ஒரு விஷ விதைய தூவுறோம். முஸ்லிம்கள் வந்து இந்துக்களை எல்லாம் அழிக்கிறோம், கொல்றோம் என்று சொல்லி ஒரு கெட்ட முன்மாதிரி உள்ள கொண்டு வந்து முஸ்லிம்கள் எல்லாம் இந்துக்களை கொல்கின்றார்கள் என்று ஒரு விஷத்தை தூவுறான். அதுக்கு தடை போடுங்களான்னு சில பேர் பேசிட்டு இருக்காங்க. அதை சொன்னா இந்து ஆன்மீக கண்காட்சி மாதிரி இந்த சிறுகொழிப்பு மாநாடு எத்தனை பேரை கொல்ல சொன்னோம், எத்தனை பேரை காலி பண்ணோம்? சிறுகொழிப்பு மாநாடு என்ற பேர்ல மக்கள் மத்தியில விழிப்புணர்வை ஏற்படுத்தி நிரந்தர நரகத்திலிருந்து மக்களை மீட்டெடுக்கக்கூடிய ஏகத்துவ அழைப்பு பணியை செய்வது இவருக்கு உடன்பாடு இல்ல. விளங்குதா? அப்ப இந்த ஆன்மீக கண்காட்சியோட சிறுகொழிப்பு மாநாட்டை கொண்டு போய் நிப்பாட்டுறாருன்னா அப்ப இவர் ராமகோபாலனோட கை கொடுத்துட்டாரு. விளங்குதா இல்லையா? சிறுகொழிப்பு மாநாடு கூடாது ராமகோபாலன் சொன்னா, சிறுகொழிப்பு மாநாடு தடுத்து நிறுத்துங்க அர்ஜுன் சம்பத் சொன்னாரு. சிறுகொழிப்பு மாநாட்டுல எனக்கு உடன்பாடு இல்லை இந்து மக்கள் கட்சி சொல்லிச்சு. சிறுகொழிப்பு மாநாட்டுல எனக்கு உடன்பாடு இல்லை ஜவஹர்லால் சொல்லிட்டாரு. எல்லாம் நாங்கள் எல்லாம் ஒரே குட்டையில் உரிய மட்டைகள் வெளிக்காட்டிட்டீங்கல்ல, வெளியே வந்துருச்சுல. இப்ப பூனைக்குட்டி வெளியே வந்துருச்சா இல்லையா? அப்ப என்ன? ஆனா சொன்னதுலேயே ஒரு உண்மை உண்மையை சொல்லியிருக்காரு. ஒரே ஒரு உண்மை என்ன தெரியுங்களா? நாங்களும் அவர்களும் நேர் எதிர்கோட்டில் இருக்கக்கூடியவர்கள். அவங்க வந்து என்ன கொள்கையில் இருக்கிறார்களோ அந்த கொள்கைக்கு எதிரானவர்கள் தான் நாங்கன்னு சொல்லியிருக்காரு. Thowheedh ஜமாத்துக்கு எதிரான கோட்டில தான் பயணிக்கிறாராம். இவர் பேசுனதுலே ஒரு உண்மை அதுதான். என்னது? நம்ம சோனத்தை நோக்கி மக்களை கூட்டிட்டு போயிட்டு இருக்கிறோம், நீ என்ன செய்யற? எல்லாத்தையும் இழுத்து கொண்டு போய் நரகத்தை கொண்டு போய் தள்ளக்கூடிய ஒரு நிலைமை. இதுதான் யதார்த்தம். அப்ப பாருங்க, எல்லாம் காழ்ப்புணர்வுலையும் அந்த வெறி, என்னடா இது இப்படி நம்ம வந்து பதவியும் போச்சு, ஆசிரியர் பதவியும் போச்சு, ஒண்ணும் இல்லாம இப்படி நம்மளை டம்மி ஆக்கி விட்டாங்களே, இப்படி வச்சுக்கிட்டு அவங்க நடத்தக்கூடிய கூட்டங்கள்ல மக்கள் அனாதையா மோதுறாங்க, மருகசு பெருகுது, Dhava பண்ணி பெருகுது, இப்படி பெரிய அளவுக்கு ஏகத்துவ எழுச்சி ஏற்படுதுன்னு ஜீரணிக்க முடியல.